ஆ? பேசுங்க, வருவாங்க.
கடையை பார்த்துட்டு சொல்லுங்க.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சென்னை நிஷா பேசுகிறேன். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க. ஸோ இது என்ன சேனல் பேர்? யாரெல்லாம் உருப்பட போதா?
இதெல்லாம்
என்ன சேனல் பேர் சொன்னீங்க சொல்லுங்க.
இதெல்லாம் எங்க உருப்பட போகுது?
இதெல்லாம் எங்க உருப்பட போகுது? ஆனா இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனல் வந்து இது கிடையாது. ஆனா என்னோட வீடியோ இது, என்னோட வீடியோ இதுல தான் நிறைய வருது.
உடைக்கிறது இருக்க போல
ஆனா நிறைய சப்போர்ட் பண்ணுங்க என் வீடியோவுக்கு. ஸோ என்னோட சேனல் இது கிடையாது. சென்னை நிஷா அஃபிஷியல்ன்றது வேற யூடியூப் சேனலு.
ஏன் நீ காட்டிலே போக?
ஸோ இது வந்து வேற ஒரு அண்ணா சேனலு.
ஓ, அவங்க மட்டுமா? ஹாய்.
வாங்க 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 வாங்க, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. எங்கடா காணோம், எங்கடா போனீங்க எல்லாமே?
ஓடியா ஓடியா ஓடியா, சோறு போடுறாங்க, ஓடியா.
இப்போதான் பிரியாணி. ஹாய்.
ஏய் என்னப்பா, அதே மாதிரி ப்ரொமோஷன் பண்ணணும்னா அவர்கிட்ட அவர் சேனல்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. அவர் என்னை கூப்பிடுவாரு. யாருக்கெல்லாம் கடையோ வேற எதனா ப்ரொமோஷன் பண்ணா சொல்லுங்க, கண்டிப்பா வந்து பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா?
அது எங்கடா பண்ணி போட்ட பண்ணு.
இன்னொரு ஃபோன் எங்க? என் ஃபோனு என்ன? எங்கடா எல்லாம் போனீங்க? வாங்கடா.
யாராவது வராங்களா?
8 பேர் வந்திருக்காங்க.
8 பேரா? ஓ காட், அவமானம், பெருத்த அவமானம். வர வர.
உங்க செல்லு ஓப்பன் பண்ணி பாருங்க. என் செல்லு ஓப்பன் பண்ணி பாருங்க.
இதுல போகணும் ரைட்டு.
என் செல்லு எங்கடா?
வரேன்.
என்னைய கேட்குற?
கடே புடி புகு.
செல்லு தான் சார்ஜ் போடணும்.
இல்லை இல்லை, நான் பார்த்தா தேடிட்டே கிளம்பிட்டான்.
இன்னும் ஒரு செல்லு, இன்னும் ஒரு செல்லு பாருங்க.
ஹாய், நான்
ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்கப்பா. வாங்க தங்கங்களா, வாங்க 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 வாங்க. என்னடா கூப்பிட்டு நான் கூப்பிட்டுருக்கேன், ஒருத்தவனையும் காணோம். இந்த பாரு, இன்னைக்கு நான் வந்து எங்க வந்திருக்கேன்னா திருச்சி வந்திருக்கேன். நல்லா இருக்குது லொக்கேஷன்லாம் கிராமத்துல. ஸோ எப்போ பார்த்தாலும் வந்து வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு அடைஞ்சு இருந்து இருந்து ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ மழை வந்து இப்போதான் கொஞ்சம் விட்டு இருக்குது.
இறங்க முடியாது.
திருப்பி போகிறோம். எங்க என் ஃபோனு எங்க காணோம்?
வேற எங்க?
இறங்கணுமா?
என்ன அவர் வந்து ஒரு உடனே போயிடலாம்.
நீ திறங்க சார்.
இல்லை இல்லை.
அந்த சைடு தான் இறங்க முடியும், இந்த சைடு திறக்க முடியாது.
அந்த சைடு தான் வந்துருவோம்.
அப்படியா? Sir
hi Nisha aunty. டேய் குமார், இதுதான் வேணான்னு சொல்றது. ஆ, இது மாதிரிலாம் பேசலாமா? கொன்னுடுவேன். ஆ
சரி, நான் திறக்க முடியாது. கன்ஃபார்ம். தனியாக
என்னத்துக்கு இறங்கணும் இப்ப? ஐயோ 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 ஐயோ, இப்போ தப்பு தப்புன்னா இறங்குறவங்களாம் வந்து எங்கன்னா ஓரமா உட்காந்து தொலைங்கடா. இப்படி வந்து இங்க இறங்கணும் அங்க இறங்கணும்னு சொல்லிட்டு அரசியல் பண்றீங்க.
அப்போ
இப்படி ஓரம் எப்படி டக்கு டக்குன்னு இறங்கணும்னா என்ன தனியா விட்டுடணும்.
டோரை லாக் பண்ணுங்க.
இன்னொரு லாக். நாங்கள் கூட வரக்கூடாது வீடியோவில். நான் வரலாமா சார் இந்த வீடியோவில் லைவ்ல?
ஆ வரணும். டோரை லாக் மட்டும் பண்ணுங்க. டோரை லாக் பண்ணுங்க முதல்ல.
நான் வரலாமா லைவ்ல?
எவனா வந்து இடிச்சு போடுவான்.
ஐயோயோ, நீங்க வரலாம், அவன் தான் வரக்கூடாது.
ஹாய் ஹாய் ஹாய்.
ரொம்ப முக்கியம்.
நான் தான் உங்க கொட்டி ராமராஜ் பேசுறேன். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எங்க எங்க அப்பா நான் எப்படி இருக்க சொல்லுங்க?
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? தயவு செஞ்சு அப்பான்னு மட்டும் சொல்லாத.
அழகா இருக்கனா? புடிச்சிருக்கா? கல்யாணம் பண்ணிக்கலாமா? ஆ ஓகேவா? எப்ப பண்ணிக்கலாம்?
விஷயம் உன் முடி எனக்கு மறைக்குது.
உங்களை யார் இங்க பாக்குறாங்க? என்ன பார்க்க தானே அவங்க வராங்க. உங்களை பார்க்க யாருன்னா வராங்களா?
எங்கேயாவது கண்டவன் சொல்லி காலி பண்ணி விட்றாங்க சேனல்ல.
ம், கம்முனு இருங்க.
யாரா கமெண்ட் பண்ணாங்களா?
இங்க வாங்க தள்ளி. இங்க தள்ளி வாங்க நிமிஷம்.
50 பேர். 10 லட்சமா? 10 லட்சம் கொடுத்தா நல்லா தான் இருக்கும். ஐயோ முடியும் ஒரு பக்கம்.
இங்க தள்ளி உட்காருங்க.
ஏன் இதை பெருசா தெரியுது? நேரம் ஒல்லியா தான் தெரிஞ்சுச்சு. ஏன் இப்ப குண்டா தெரியுது?
பெருசா எது தெரியுது பெருசா?
இதோ பாருங்க, நான் பெருசா தெரியுறேன் இதுல.
ஆ
ஏன் ஃபர்ஸ்ட் ஒல்லியா தான் தெரிஞ்சுச்சு, இப்போ எனக்கு பெருசா தெரியுது.
ஜூம் ஆயிடுச்சா?
உன்னை பிடிச்சிருக்குது, எனக்கு கிடைக்குமா? கிடைக்கும் கிடைக்கும். பார்த்து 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 பார்த்து. ஏன் மூஞ்சி ஏன் டக்குன்னு ஏன் பெருசா ஆயிடுச்சு இதுல?
ஏய் முட்டா பையன்.
ஏய் உன் ஏய்.
ஐயோ, சவுண்டு நேரம் கேட்கலையா?
அடிபடுற மாதிரி இல்ல.
சாரிப்பா சாரிப்பா, சாரி
ம்.
இந்த கோயில்.
சாரி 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 சாரி.
கோயிலில் இருக்கு, போகும்போது எடுப்போம் இருங்க.
ஆ.
அதுதான் நான் அப்பயே சொன்னேன்.
நான் கட்டிக்கிறேன். இந்த காரி வேற தூக்கி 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 போடுது. உதட அழகா இருக்குது.
யாரு?
Okay okay, thank you Kumar. வாங்க வா. என்னன்னு தெரியல, இது உள்ள வர போது ஏன் கம்மியா தெரியுது? நீங்க வேற செல் ஆன் பண்ணி பாருங்க.
நெட்டு கம்மி, நெட்டு கம்மி.
ம். ஆம். இப்ப கேக்குதா? என்ன ஊர் வரைக்கும் கேக்குது சொல்லுங்க. ஏன் உங்க கமெண்ட்ஸ் வரமாட்டேன்தே?
பேச பேச போயிட்டு வந்துச்சுல்ல.
ஆ.
போயிட்டு வந்துச்சுல்ல, நெட்டு போயிட்டு வந்துச்சுல்ல, கொஞ்ச நேரத்தில் வரும், பேசணும்.
ம். பாருங்க, அழகா இருக்குதுல்ல கிராமம்? அழகா இருக்குல்ல? பாருங்க, காடா இருக்குது. இந்த காட்டுக்குள்ளலாம் காலை வச்சா நிறைய பாம்பா இருக்கும் மிளகுது. மும்தாச்சி மாதிரி அழகா இருக்கீங்க. மும்தாச்சி யார் இது? மும்தாச்சினா?
அது பழம்பெரும் நடிகை.
ஆ.
பழைய நடிகை.
நடிகை மும்தாஜ்.
எனக்கு தெரியாது மும்தாஜினா யாருன்னு. அப்படிங்களா? Okay okay, thank you.
என் கண்ணாடி தோப்புக்குள்ள கண்ணா கண்ணா அந்த சாங் பாட
நீ பாடி கவுத்து விடுறாங்க கம்பெனி, என் மாடு அடிச்சிட்டு போறான்.
ஐயோ! என்ன சார் இது?
இந்த இடம் உங்களுக்கு தெரியல.
பெரிய ஏரி வந்திருக்குதுங்க, பெரிய ஏரி.
இந்த ஏரிக்கு நாங்க வந்திருக்கேனா? வரலையா?
ஏய், நான் லைவ் போடவே இது என் சேனல் நினைச்சுக்க பாருங்க. இது என் சேனல் கிடையாதுடா செல்ல பிள்ளைங்களா, தங்கங்களா, சரியா? ஸோ இந்த சேனலுக்கு நான் நடிக்க வந்திருக்கேன்.
சரியா? என்ன?
இதெல்லாம் எங்க உருப்பட இந்த சேனல் நடிக்க வந்திருக்கேன் நான், ஓகேவா? என் சேனல் சென்னை நிஷா அஃபிஷியல், அதுல வந்துருங்க. சென்னை நிஷாவில் தான் டெய்லி லைவ் போடுவேன்.
இந்த ஆவாரம் பூ தான் நெறைய இருக்குது. ஆவாரம் பூ பறிச்சுட்டு போலாம் சார். சார் நீங்க ஆவாரம் பூ பறிச்சு பொடி காய வச்சு தினம் காய்ச்சி குடிங்க.
பறிச்சு குடிச்சா மட்டும் டெய்லி சாராயம் குடிக்காம இருந்தால் எல்லாம் சரியா போடும்.
அத செய்யலாம் நீங்க. இந்த ஊர்ல இன்னும் ஆவாரம் பூ கிடக்கு.
நான் குடிக்கதே விட்டோம்டா.
4 நாள் சொல்லுவேன், அஞ்சாவது நாள் குடிப்பேன்.
ஆ, ஹலோ சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
இப்போ காலைல வந்து பாட்டில் தான் கிடந்துச்சு, கீழே
நல்லா இருக்கீங்க?
இங்கே நிறுத்திட்டு உள்ளே போயிடலாமா?
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்டா செல்ல தங்க பிள்ளைங்களா,
அப்படியே இறங்கிடலாமா? இங்கே நிறுத்திட்டு
எங்க?
சாப்பிட்டேன்டா.
அதான் அந்த கேப் இருக்குது, அங்கே நிறுத்திட்டு அப்படியே உள்ள சந்து வழியா உள்ளே இறங்கிடலாமா?
இப்பதான் வந்து பிரியாணி சாப்பிட்டு வந்தேன், சிக்கன் பிரியாணி.
அதில் குனிஞ்சு போகிறது சந்து இருக்குது.
அவர் தான் கல்யாணம் செய்ய
ம்.
அங்கே போய் அங்கே நடந்து வரதுக்கு இங்கே நிறுத்திடலாமா வெளியே?
போகிறீங்களா?
ம்.
அவருனா எவரு?
இது என்ன?
ஆ,
ம்.
சொல்லுங்க.
இது கரண்ட் கம்பியா சார்?
இல்லை இல்லை இல்லை,
ம். சும்மா குழிக்குள்ள போகாம இருக்க.
மாடு மாடு கீழே விழுந்துரும்ல.
ஆமா ஆமா, அது ஓரத்துல தான் ஆடு மாடே மேய்க்கிறாங்க.
ம்.
இப்போ தான் புதுசாக போட்டுருப்பாங்க போல.
அலங்கிற குலுங்கிறை அதுங்கிற
ஆமா.
பாட்டு வரும், பாட்டு வரும்.
இது மாதிரி தாங்க அந்த காரு குலுங்குது இப்ப.
இதுக்குள்ளே போகலாம்ல, வண்டி நிற்கலாம்ல.
ம், போ போ.
ஆவாரங்
இந்த மண்ணில் புதையாது, வேணாம் போ, யார் ரிஸ்க் எடுக்குது.
வருது தான் கல்யாணம் செய்ய.
உள்ளே இறங்க வேணாம் நம்ம எதுக்கும். மழை அதிகம் பெஞ்சிட்டு இருக்குல்ல, நான் ஒரு வாரமாக சேஃப்டி தான். இதுவே பயமாக இருக்குது.
ஏங்க என் பக்கத்துல இருக்கிற எங்க அப்பாங்க அவரு. இதெல்லாம் ஓவரா தெரியல, சித்தப்பாங்க அவரு.
சித்தப்பா சித்தப்பா.
ரோட்டோட கீழே இறங்கி அப்புறம்ண்ணா.
மகளே மகளே.
ம், கீழே தான் இருக்கு.
ஹாய் ஹாய்டா தங்கம், வாங்கடா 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 செல்லம்.
ரோட்டை விட்டு கீழே இறங்கிச்சு வா.
ம், ஓகே.
இதுல குளிக்க முடியுது. தண்ணியில் இறங்க
என்ன வயசு உங்களுக்கு?
ஆ,
இறங்கலாம் குளிக்கலாம்.
சாத்தனா டோரை சாத்தனா,
எனக்கு 28 வயசு.
நல்ல தண்ணி தான்.
வாயில தண்ணி இனிக்கும் அது.
டோரை சாத்தனா.
எப்படிங்க? என்னங்க இந்த தண்ணி அப்போ வீடியோ எடுக்கிற குடிக்கிற மாதிரி பம்பு செட்டு இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
வாயில தண்ணி தான் இனிக்கும். பம்பு செட்டு பக்கத்துல இருக்கு.
ஆ, அதுனா ஒன்று அந்த பம்பு செட்டு தான் ஹைலைட்டு.
ஆனா
டைலர் தர்மாபுரி.
மறுபடியும்
ஆ,
ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க, வணக்கம்
ஆமாம்.
இது
பம்ப்
சிஸ்டர்.
பக்கத்துலயே இருக்கா?
உங்கள் சந்தோஷத்துக்கு யாருக்காக
அது பம்பு இல்லை, பம்பு செட்டு தான் இருக்கு.
பம்பு செட்டு போவோமா?
எப்பவும் விட்டு கொடுக்காதீங்க.
அங்கதான் ஆள் இருக்க மாட்டாங்கள.
எப்பயுமே சந்தோஷமாவே இருங்க,
இருப்பாங்க, இருப்பாரு.
ஆ,
மழை பெஞ்சது இருக்க மாட்டாங்க.
எதை பத்தியும் கவலைப்படாதீங்க.
அது பேக்ரவுண்டு மாதிரிலாம் இயற்கையாக இருந்துச்சு.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப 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 நன்றி.
இப்போ இயற்கையாக இல்லாமல் இருக்குன்னு யோசிக்கிறேன். இதுனா பேக்ரவுண்ட் நல்லா இருக்கும்ல.
கண்டிப்பா. ஸோ 100ல 100% உண்மை.
நீங்க போவோம்.
ம்.
நம்மளுடைய சந்தோஷம்
அவங்க பேர் கணேசன்.
அதுதான் சும்மா
நம்மளுடைய
அவங்க பேர் கணேசன்.
பேக்ரவுண்ட் வெளியில தான் இருக்கு.
பக்கத்தில் இருக்காங்க.
கணேசனா?
சரி, பார்த்துட்டு இங்கே வந்து
கணேஷ் வாங்க.
என்ன மாதிரி ஆள் மழை பெஞ்சா அங்கே அது வந்து ஒரு இது பண்ண மாதிரி ஆள் இருந்தா போட்டுவிடுவாங்க, நம்ம போய் போக முடியாது.
கண்டிப்பா வந்து நம்மளுடைய சந்தோஷம், நம்மளுடைய இது சிரிப்பு, நம்ம வந்து எப்படி இருக்கனாலும் வந்து நம்மளோட விருப்பம் தான்.
தோட்டம் அப்படியே தொட்டில் தண்ணி இருந்துச்சுன்னா அப்படியே குளிக்கலாம். அதுதான் பம்பு செட்டு தான் ஹைலைட்டு.
ஆள் இல்லாம போகவே கூடாது, போக முடியாது.
மத்தவங்க எப்படி நம்ம சொன்னாலும் அதை பத்தி கவலையே படக்கூடாது.
இதுக்கு அங்கே பார்த்துட்டு வளைச்சிட்டு வந்துடலாங்களா?
ஸோ அதை பத்தி யோசிக்கவும் கூடாது, புரியுதா?
இல்லை, இப்போ போவோம், அதை முடிச்சுட்டு அப்படியே தான் போவோம் அந்த வழியா.
நம்ம எப்பயுமே ஹாப்பியா ஜாலியா இருக்கணும், எதை பத்தியுமே யோசிக்க.
இருந்தாங்கன்னா இறங்கி நின்று இப்போ அந்த விஷயத்தை பண்ணிட்டு போவோம்.
ஸோ கண்டிப்பா நான் அப்படிதான் இருக்கிறேன்.
இல்லைன்னா அப்படியே போயிடும். இங்கே ரோட்ல இருந்து பார்த்தா தெரியும் உட்காந்து
இன்னமும் அப்படிதான் இருக்கிறேன், இனிமேவும் அப்படிதான் இருப்பேன்.
இதையும் எடுத்துப்போம், அதையும் எடுத்துப்போம்.
நீங்களும் அப்படியே இருங்க. ஓகே,
இதையும் எடுத்துப்போம், அதை எடுத்துப்போம்.
நல்லா மொழு மொழுன்னு இருக்கே.
இறங்கு இறங்கு இறங்க, போதும் லைவ்.
ஓகே ஓகே
இறங்கு, ஆஃப் பண்ணுங்க.
என்னன்னு
மேடம், உங்கள்கிட்ட பேச ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்கள் வீடியோ எல்லாமே நிறைய வாட்டி நான் பார்த்துருக்கேன்.
இதெல்லாம் அதில் போடவே இல்லை.
நல்லா அருமையா பண்ண இருக்கேன்.
இதெல்லாம் அதில் எதுவுமே இல்லை. நீ எதுவும் சொல்லிட்டு பிரயோஜனம் இல்லை.
இல்ல இல்ல,
நிறைய வாட்டி உங்ககிட்ட பேசணும் தான்
இருக்கா இருக்கா பாரு, இருக்காது, எனக்கு தெரியும்.
ராஜேஷ் பின்னாடி ஓப்பன் பண்ணு.
வந்து இருக்குது. அப்படிங்களா? ஓகே ஓகே, ரொம்ப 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 நன்றி. என்னோட வீடியோவுக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ,
டைலர் தர்மபுரி தானே?
ஓப்பன் பண்ண
பண்ணியாச்சுண்ணா.
சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாமே வந்து நல்லா பாருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. வரை ஓகே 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 தங்கம், ஓகே தங்க பிள்ளை. எல்லாம் எங்க? ஓகே, ஒரு
நீங்கள் சொன்னது எதுவுமே அதில் எழுதலை. நீங்களா
எழுதிருக்கு சார்.
படம் பெயர் என்ன?
சொல்லிட்டு எங்கே எழுதிருக்கு?
அதை காட்டுங்க கொஞ்சம்.
இங்கே காட்டு, நீ பாரு.
பாருங்க
ஆமாண்டா.
என்ன இருக்கு?
பாருங்க,
என்ன இருக்கு?
இந்த தருமபுரம்
மறைச்சிட்டு தான் உங்களுக்கு தெரியக்கூடாது.
ம்
ஜிகே யார
மேடம் உங்ககிட்ட பேச நிறைய வாட்டி இருக்கேன், தெரியுதா?
ட்ரை பண்ணியிருக்காரு.
ம்.
ஆ.
நிறைய ஜோக், நல்லா ஜோக் பண்றோம்.
சரி இறங்குங்க போதும்.
அவங்கள்ட்ட காட்டுங்க.
வா இறங்கு அடியே, இறங்கு இறங்கு, அப்படியே பாஞ்சிடாருங்க.
அவர் இறங்கினா நான் வண்டி எல்லாத்தையும் லாக் பண்ண வேணாமா?
என்னை இறங்கி இறங்குன்னு சொல்றாங்க பாருங்க. என் போன் எங்க?
லாக் பண்ணாம நான் இறங்கி என்ன பண்றது? ஃபோன்லாம் இந்த இருக்கு, எடுத்துட்டு போங்க உனக்கு.
இந்தாட்டு ஃபோன்லாம் அங்கே எடுத்துட்டு போயிருமா சார்?
எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க.
எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
ஃபோன்லாம் நான் இங்கே வச்சுட்டு வரேன்.
இறங்கினா கை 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 நான் லாக் பார்த்துட்டேன், பார்த்துட்டேன்.
பாருங்க, இப்போ உங்களுக்கு நான் சூப்பரான ஒரு இடம் காமிக்கிறேன் பாருங்க. அழகா இருக்குது பாருங்க, செம்மையா இருக்குது பாருங்க. இந்த இடம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நல்லா இருக்குல்ல?
ஸ்டாண்டெல்லாம் தண்ணி நிலைய முடியாது. இது அடிச்சுன்னா டக்குன்னு இது பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே தான். காசு இல்லைங்களா? காசு இல்லை.
நல்லா இருக்குல்ல இந்த இடம் பாருங்க. கிளைமேட் வந்து எப்படி தெரியுமா இருக்குது? ஆனால் நான் ஊட்டிக்கு போனது கிடையாது. ஊட்டிலாம் சொல்லுவாங்கல்ல ஜில்லுன்னு இருக்குது, அது மாதிரி நல்லா கிளைமேட்டு நல்லா ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்குது. செம்மையா இருக்குது. படம் பேர் என்ன?
இல்லை யாரும் இருக்க மாட்டாங்க.
என்னுடைய நீங்கள் எந்த ஊருக்கு லைக் நிறைய வாட்டி உங்களை வீடியோ எல்லாத்தையும் நான் பார்த்துருக்கேன். நல்ல தாமரை இருக்கீங்க.
இப்படி வந்தால் மட்டும் தான் அடிக்கிறீங்களா?
Okay okay thank you.
நான் ட்ரிங்க்ஸ் பண்ண அடிப்பேன்.
Audio எங்கே தெரு சுற்றி போகிறீங்களா?
இன்னும் இன்னும் சொல்ல வேற ஒரு டென்ஷன்ல
ஆமாம் ஆமாம்.
பயமா.
ஹாய் ஹாய், வணக்கண்ணா வணக்கண்ணா. ராஜீவ் வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். உங்கள் கட்டி போகிற கொடுத்து வச்சிரு, உன்னை கட்டிக்க போகிறவன் கொடுத்து வச்சிருக்கவன். அப்படியா? சரி சரி, கட்டிக்கும் போது பார்த்துக்கலாம்.
தண்ணி வேணுமா சார்?
எடுத்துருவாங்கண்ணா.
அதான்
சித்தப்பா, சித்தப்பாவுக்கு வணக்கம் சொல்லுங்க. சித்தப்பா உங்களுக்கு வணக்கம் சொல்றாங்க பாருங்க. இந்த பாரு, யார் அது பேரு?
ஐயோ, நான் சித்தப்பா இல்லைங்க, அவங்க மாமா
இந்த
டைலர் கணேஷ்.
கணேஷ் அங்கிள். நான் வந்து சித்தப்பா இல்லை,
நம்ம வண்டி இருக்கு.
சித்தப்பா சித்தப்பா.
அங்கே புச்சிக்குட்டியோட மாமா.
ம். அக்கா என்ன 3 பசங்க பெண்ணா?
சித்தப்பா மாதிரியே தெரியுது.
இல்லை செல்ல தங்கம், நான் தான் வந்திருக்கேன். இந்த யார் முடியாது, யாராடையும் எல்லாம் பார்த்துருக்கீங்க.
நான் இப்படியே குளிச்சுக்கிறேன்.
முடிச்சிருவா முறை மாமாவா? இல்லைப்பா இல்லைப்பா. சரி ஓகே, எல்லாருக்கும் பாய்.
ஆமாம், என்ன கேட்குற நேரத்தில் நீங்கள் நிறுத்துவீங்க.
சரியா? எல்லாருக்குமே என்னோட வீடியோ எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா?
ஏங்க எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே
எங்கள் ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே தங்கம், உங்ககிட்ட பேசுனது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நன்றி.
Bye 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 bye
ஸோ நான் வந்து சென்னை நிஷாவில் வந்து அதில் வந்து அடிக்கடி லைவ் போடுவேன் என்னோட சேனலில். ஸோ அதில் பார்க்கலாம், உங்களை எல்லாரையும் மீட் பண்ணலாம். ஸோ இது வந்து வேற ஒருத்தவங்களோட சேனலு.
யாரோ ஒருத்தர் உங்களுக்கு பார்க்காதீங்க.
ஆனால் என் வீடியோ இதில் நிறைய வரும். என்னோட வீடியோ மட்டும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஓகே பாய் தங்கம்.
bye bye.
I love you டாச்சலாம், I love you. Okay.